இன்னொருத்தரோட புருஷன் சாப்பிட்டாரா இல்லையா கேக்குறதுக்கு நீங்க ஏன் மெசேஜ் அனுப்புறீங்க?
சும்மா மெசேஜ், ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு இதுவா.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுன்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
அதுதான் மேடம் இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது.
எந்த மாதிரி ஆயிடுச்சு? அதுக்கு தான் சொல்றது அடங்கி இருக்கணும்னு.
வந்து
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இந்த மாதிரி கூத்து அடிக்கிறது. ஒரு குடும்பம் தெருவில் வந்து நின்னதில்ல,
நான் இப்போ அவங்கள எதுவுமே சொல்லல மேடம். நான் ஒரு பக்கம் இருக்கிறேன்னு தான் சொல்றேன்.
எதுவுமே சொல்ற. ஆஹா, அழிஞ்சது போ.
நான் ஒரு பக்கம் இருந்துட்டு போறேன்.
நில்லுங்க, எங்க உட்கார போறீங்க? பங்கு போட்டுக்கலாம் சொல்றாங்க. ஒரு பாதி எந்த பக்கம் அனுப்புங்க, இன்னொரு பாதி எந்த பக்கம் அனுப்புங்க. பண்ணுங்க பாக்கலாம். அப்ப நீங்க ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம். ஒரு சைடு இங்க போனோம், இன்னொரு சைடு இங்க போகணும். உங்க மனைவிட்ட போய் உட்காருங்க. பாத்தியா, இதுதான் உண்மை. கணவர்.